ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த 2025 விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு 9 கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக முயற்சி பண்ணுற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ணுற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனால் கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளோ நடிக்கிறோம்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. சிம்மராசி, சிம்மத்தை பொறுத்தவரை இழுபறியாக இருந்த விஷயங்கள் உடனடியாக நடக்கப் போகிறது. பண விரயங்கள் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. ஏற்கனவே வாங்கி போட்ட இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் நல்ல விலைக்கு போக போகுது. இதே மாதிரி சில பேர் நான் ஒரு இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், வாங்க போறீங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் பூமியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற டைம் சிம்ம ராசிக்கு. வீட்டில் புது விசேஷங்கள் நடத்தக்கூடிய டைம் சிம்ம ராசிக்கு. சிம்மத்தை பொறுத்தவரை சிறப்பான நேரம் இந்த விசுவாவசு வருஷம். ரெண்டே விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு மனுஷனுக்கு சோகம் எதுல உருவாகுது? ரொம்ப சிம்பிளா, யார் மேல நம்பிக்கை அதிகமா வைக்கிறோமோ அப்பதான் சோகம் உருவாகும். உறவுகளுக்குள் சிக்கி இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள். என்னதான் பேசலாம், பெத்த பேச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு உறவுக்காக லாங் டிராவல் கூட பண்ணுவீங்க, உறவுக்காக நேரத்தை வீணாக்குவீங்க, உறவுக்காக பணத்தை வீணாக்குவீங்க, உறவுக்காக உங்களுடைய கௌரவத்தை கூட வேணான்னு விட்டு கொடுப்பீங்க. அப்படி நல்லவங்க ஐயா, நீங்களே நினைச்சாலும் உங்களை மாத்திக்க முடியாது. அப்ப இது அஷ்டமத்துல வேற சனி வேற உள்ள வந்திருக்காரு. அப்ப அகலக்கால் வைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. 10 ரூபாயில முடிகிற செலவை 100 ரூபாய்க்கு இழுத்து விடுறதுக்கு நீங்களே சான்சஸா இருப்பீங்க. இதெல்லாம் இப்ப நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஐயா சொல்லியிருக்கிறாரு, 10 ரூபா தான் இதுக்கு செலவாக போகுது, நாம 100 ரூபா நம்ம இழுத்து விடக்கூடாதுன்னு முடிவுக்கு வந்துடணும். நான் அதான் சொல்றேன், மனசுல பதிவு பண்ணு, வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கையில நம்ம ஒரு பதியலாம். இந்த காலம் ஏண்டா வந்ததுன்னு நினைக்கிறத விட இந்த காலத்துல நாம ஏதாவது ஒரு செஞ்சோன்னு பதிவு பண்றது எப்படி தெரியுமா? மனசுல ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். ஆமா, வைராக்கிய நிலைன்னு பேரு. இந்த வைராக்கிய நிலையை இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த வருஷம் கொண்டு வரணும். நீங்க ரெண்டு விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்கிங்க. நீங்க ரொம்ப சிரிக்க வேண்டாம். நான் இது நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய ஸ்மைல் கடங்காரன் ஆக்கிடும். நீங்க எல்லாத்துக்கும் ஓகே சொல்ற மாதிரி மற்றவங்கெல்லாம் நினைச்சுப்பாங்க. அண்ணா ஓகே சொல்லிட்டாருப்பா, அம்மா ஓகே சொல்லிட்டாங்கப்பா, தங்கச்சி ஓகே சொல்லிட்டுப்பா அப்படின்வாங்க. நீங்க சிரிச்சதோட விளைவு. நீங்க சாதாரணமாக கூட சிரிச்சிருக்கலாம். ஆனா அது சிரிச்சா அவங்களுக்கு எல்லாம் ஓகே சொன்ன மாதிரி ஆயிடும். அதனால உங்களுக்கு இழப்பு ஏற்படும். முதல் இழப்பு பணம் இழப்பு. சேவிங்ஸை நிறைய பண்ணுங்க. இந்த தடவை இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. நியாயமான விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. சிம்மத்தை பொறுத்தவரை அதுதான் முக்கியம். ரெண்டாவது, உங்க தரத்தை இந்த வருஷம் நிச்சயமா பகவான் உயர்த்தி கொடுக்க போறார். ஏன்னா குரு 11ல வர்றார். இந்த குரு 11ல இந்த வருஷம் துவங்குது இல்லையா? அப்ப எடுத்த காரியங்கள்ல லாபம். கடந்த காலத்துல எதெல்லாம் விடுபட்டு இருந்ததோ நமக்குன்னு ஒரு தனி ரூட் இந்த சிம்ம ராசிக்கு கிடைச்சிடும். தனி வழி, உங்க வழி தனி வழி.
அது மாதிரி எதிரிகளை உதிரியாக முடியும். பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கிற விஷயம்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், ஒப்பந்தங்கள் நிறைவேறும், நமக்கு பண வருமானங்கள் அதிகரிக்கும். சில பெரிய மனுஷங்கள்ட்ட எப்படியாவது பேசி, கணக்காக பேசி, நுணுக்கமாக பேசி உங்களுக்கு சாதகமாக சில விஷயத்தை நடத்திக்க முடியும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, இந்த வருஷத்தை பொறுத்தவரை யாரை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்களோ தைரியமாக சந்திங்க. ஒரு விஷயத்தை கண்டு பயப்படாதீங்க. அது சந்திக்கிறதுனால பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு ஊரில் ஒருத்தருக்கு பட்டா வாங்கணும், அவர் அந்த ஊராட்சி தலைவரை சந்திச்சாருன்னா அந்த பட்டா ஈஸியாக கிடைக்கும். ஆனால் ஊராட்சி தலைவருக்கும் இவருக்கும் கொஞ்சம் வாக்கியா பிரச்சனை. கிராமத்தில் சொல்லுவாங்க வாக்கியா பிரச்சனைன்னு. வாக்கியா பிரச்சனைன்னு அந்த வாக்கியா கிடையாது, இது வரப்பு பிரச்சனை மாதிரி, வாய் தகராறு. இப்போ அவர் என்கிட்ட வராரு, நான் சொல்கிறேன், அண்ணே இப்போ நீங்கள் சிம்ம ராசி, இப்போ உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி, நீங்கள் முதல்ல இந்த வாய்க்காலெல்லாம் க்ளோஸ் பண்ணணும்னே அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், எப்படி தம்பி, ஒன்று என்னன்னு பெரிய விஷயம், போய் பேசுங்கண்ணே, போய் கை கொடுங்கண்ணே, எப்பேற்பட்ட பகையாலையும் உங்களை பார்த்தா ஓகே சொல்கிறோம் அப்படின்னு. ஏன்னா சிம்ம ராசிக்காரவங்கள்ட்ட ஒரு பெரிய பலம் என்ன தெரியுமா? நீங்கள் சிரித்தா உலகம் சிரிச்சிடும். ஆமாம், நீங்கள் கோவப்பட்ட உலகமும் கோவப்படும். உங்கள்கிட்ட இருக்கிற மைனஸும் ப்ளஸ்ஸும் அதுதான். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போய் அவரை போய் பாருங்க அப்படின்னு. அதே மாதிரி அவர் போனார், இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட பேசினார். அவ்வளவுதான், ப்ராப்ளம் சால்வ்டு. அவருக்கு எல்லாமே பட்டா சிட்டா எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இதையே அந்த பகையாகவே பார்த்துட்டு இருந்தாருன்னா இவர் பட்டாவும் வாங்க முடியாது, சிட்டாவும் வாங்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, ரொம்ப சிம்பிள். நான் சொன்னது ஒரு உதாரணம், உண்மையும் கூட. அப்ப சிம்ம ராசிக்காரர்கள் பகையை பெருக்கக்கூடாது. எவனை பார்த்தாலும் அவனால நமக்கு என்னடா லாபம், அதை தான் நம்ம மைண்டு பார்க்கணும். அதான் சிம்மம். நம்ம எல்லாம் சொல்றோம் சிம்மம் சிங்கிள் தனித்து இருக்கும் அப்படின்றான். எவனா உசுப்பேத்தி விட்டு போயிடுறான். நாம இதை கண்டுகிட்டு நாமளும் ஏதோ தனிச்சு இருக்க போறோம்னு நினைச்சுக்கிட்டு தனிமையா இருந்து எவையா நிம்மதியா இருக்க முடியும்? தனிமை கொடுமை. பொண்டாட்டி இல்லாத புருஷன்ட்ட போய் கேட்டு பாருங்க, ஒரு சோறு கிடைக்காது, தண்ணி 5 புள்ள பெற்றிருப்பான். ஆனா ஒருத்த பொண்டாட்டி கொடுக்குற ஒரு சாப்பாடு, ஒரு தண்ணி, காப்பி அந்த புள்ள கொடுக்காது. 5 மருமக கொடுக்காது, 15 பேரம் பேத்தி இருந்தாலும் கொடுக்காது. ஒரு பொண்டாட்டி கொடுத்துரும், துளியோண்டு தண்ணி கொடுத்தா அவனுக்கு நிம்மதி. அதாவது காலம் நிறைய உணர்த்துங்க. அதனால இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் உணரக்கூடிய நேரம் இப்போ சமரசம் தான். சிம்மத்தை பொறுத்தவரை சமரசம் இந்த வருஷத்துல. எல்லாரும் எவன் நமக்கு என்ன தேவை நீ கேளு, போய் கிடைக்கும். இதான் நான் சொல்றேன், தயங்கி நிக்காதீங்க.
உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும், ஒரு பள்ளிக்கூடத்துல சீட்டு கிடைக்கல சார், காலேஜில் சீட்டு கிடைக்கல சார், என் பிள்ளைக்கு, நான் சிம்மராசி சார், என் பிள்ளை சிம்மராசி சார், கவலைப்படாதீங்க, சீட்டை போய் காலேஜில் நேராக கேளு, இந்த புரோக்கர்ட்டெல்லாம் போவாத, நேராக போய் காலேஜில் கேளு, உண்டு இல்லை பார்த்துப்போம். எவ்வளோ பேசுவாங்க. அந்த அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கைக்குள்ளே போட்டுட்டு இந்த துண்டை ஒன்று போட்டுட்டு இதில் பேசுவாங்க, சந்தையில் பேசுவாங்க. இப்போ எல்லாம் அப்படி தானே நடக்குது. மொத்தம் வந்துட போகுது 3 2 1 6 என்னமோ ஒன்று. இதே பேசாமல் இருந்தோம்னா வாழ்க்கை என்னன்னு தெரியாமல் போயிடுமே. இப்போ சிம்மம் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்ல நேரம், திறமையை முன்னேற்க வர போறீங்க. சிவனை நிறைய கும்பிடுங்க, நிறைய யோசிக்க வைப்பார் சிவபெருமான். ஆனால் முடிவில் திருவிளையாடலில் வெற்றி கிடைக்கும், நல்லது நடக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.